கோவையில் முன்னூறு அடி அகல சுவர் ஓவியம் இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் கோவை கிளை சார்பில் வரையப்பட்டது. கோவை சாய்பாபா காலனி அழகேசன் ரோட்டில் மிக பிரம்மாண்டமாக முன்னூறு அடி அகல சுவர் ஓவியம் ஒன்று இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் வரையப்பட்டது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தினர் நாட்டின் தேசிய வடிவமைப்பு கொள்கை உருவாக்குவதிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டங்களை நடத்துவதிலும் பெரும் பங்கு வகிக்கின்றனர். நாடு முழுவதும் இருபத்தி நான்கு கிளைகளையும் மையங்களையும் கொண்டு பத்தாயிரத்திற்கும் அதிகமான உறுப்பினர்களை இச்சங்கம் கொண்டுள்ளது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள், தொழில் ரீதியான வடிவமைப்பாளர்கள், இது தொடர்பான வணிகம் நிறுவனங்கள், மாணவர்களை கொண்ட அமைப்பாக திகழ்கிறது. இவ்வருடம் ஐஐடியின் பொன் விழாவை முன்னிட்டு மாபெரும் வடிவமைப்புகள் குறித்த ஏழு பாகங்களை காலாண்டு தொடராக வெளியிட திட்டமிட்டுள்ளது. இது நிப்பான் பெயிண்ட் இந்தியா நிறுவனத்தின் கூட்டு ஆதரவுடன் உள் அலங்கார பொன் விழா தொடராக இது வெளியாகும். இதன் முதல் பாகம் நாம் அமைத்த அலங்கார வழிகள் என்ற தலைப்பில் சென்னையில் அண்மையில் வெளியானது. இந்தியாவின் புகழ்வாய்ந்த கலை இயக்குநரான பத்மஸ்ரீ தோட்டா தரணி இதனை துவக்கி வைத்தார். ஐஐஐடியின் இரண்டாவது பாகம் தி ஆர்ட்ஸ் we scale என்ற தலைப்பில் இன்று கோவையில் வெளியாகின்றது. இதில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த கலைஞர்கள், வடிவமைப்பாளர்கள், கட்டுமான நிபுணர்கள் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் பங்கேற்கின்றனர். டெல்லியைச் சேர்ந்த ராஜ் ரேவல், பெங்களூரு சஞ்சய் மோஹே, பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த லிலியா டி ஜீசஸ், சூரத்தைச் சேர்ந்த தினேஷ் சுதார் மற்றும் இவர்களுடன் தோட்டா தரணி உட்பட பலரும் பங்களித்துள்ளனர். இந்த பதிப்பானது மனித வாழ்வு மற்றும் கலாச்சார மாற்றங்கள் போன்றவற்றையும் விவரிக்கும். மக்களை ஊக்கப்படுத்த ஐஐஐடி இந்த கலைப்பணிகள் கோவையைச் சேர்ந்த ஐஐஐடி டிசைன் வல்லுநர்கள், நிப்பான் பெயிண்ட் குழுவினர், வடிவமைப்பு துறை மாணவர்கள், கலைஞர்கள் மற்றும் பாரதி பார்க் மகளிர் சங்கத்தினர் இணைந்து இதை செயல்படுத்தியுள்ளனர். ஐஐஐடியின் வரலாற்றில் இந்த நிகழ்ச்சியானது உலக அளவில் நல்ல வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை. இதன் துவக்க விழாவிற்கு ஐஐஐடியின் அகில இந்திய தலைவர் சரோஸ் வாடியா தலைமை வகிக்கிறார். இந்த இன்ஸ்கேப் திட்டத்தின் ஆசிரியர் ஜபீன் எல் ஜக்ரியாஸ் இந்த திட்டங்களை அறிமுகம் செய்கிறார். இதனையடுத்து முறைப்படி இந்த திட்டத்தை கோவை மாநகர காவல் ஆணையர் திரு we Balakrishnan I P S துவக்கி வைக்கிறார். டெக்ஸ்வேலி நிர்வாக இயக்குநர் பி ராஜசேகர் கௌரவ விருந்தினராக பங்கேற்கிறார். நிப்பான் பெயிண்ட் முதுநிலை இயக்குநர் எஸ் எம் பாலாஜி சிறப்புரையாற்றுகிறார். ஐஐஐடி கோவை தலைவர் ஸ்ரீனி ஆஷிஷ் ரைச்சுரா அனைவரையும் வரவேற்று பேசுகிறார். ஐஐஐடியின் தேசிய தலைவர் ஜிக்னேஷ் மோடி, தேசிய செயலாளர் ஷாமினி சங்கர், பாரதி பார்க் மகளிர் சங்கத்தின் தலைவி நீத்து பராஷார் மற்றும் ஐஐஐடியின் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் நாடு முழுவதிலுமிருந்து இதில் பங்கேற்கின்றனர்.
வணக்கம், என் பேர் இலக்கியா. நாங்கள் பாரதி பார்க், சாய்பாபா காலனியில் இருக்க பாரதி பார்க் ஆப்போசிட்டில் இருக்க டூ நைன்ட்டி ஃபீட் வாலை வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக யார்ட்ஸ்னு ஒரு கான்செப்ட் சூஸ் பண்ணி அதுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்காக ஒரு இருபது ஸ்டூடெண்ட்ஸ் உழைச்சாங்க. ஒரு டூ வீக்ஸாக நாங்கள் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் வீக் டிசைனிங் மாதிரி பண்ணணும், எல்லாம் இந்த வாலில் எப்படி வரணும்னு ஒரு ஒரு டிசைனாக பார்த்து எடுத்து பண்ணிகிட்ருந்தோம். செகண்ட் வீக் வந்துட்டு on site day and night நாங்கள் ஒர்க் பண்ணோம். ஸோ ஒரு ஒரு ட்ராயிங்ஸுமே ஒன்று ஒன்று டிஸ்கிரைப் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட் நாங்கள் ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே. ஸோ நாங்கள் வந்துட்டு ஆர்கிடெக்சருக்கு பேஸ் பண்ணி தஞ்சாவூர் கோயில் கோர்ட்யார்ட், செட்டிநாடு ஹவுஸோட கோர்ட்யார்ட் அந்த மாதிரி எடுத்து பெயிண்ட் பண்ணோம். அதுக்கு அடுத்த மாதிரி பிக்சர் ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பழைய காலத்து வீடு, பழைய காலத்துலலாம் நம்ம விளையாண்ட விளையாட்டுகள், அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு நல்ல நேச்சர்லேருந்து போய் எண்டில் வந்துட்டு இந்த பெயிண்டிங்கில் டம்ப் க டம்ப் பண்ணி கார்பேஜ் டம்ப் பண்ண மாதிரி நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு நேச்சர்லேருந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டில் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கும், நம்ம எந்த குப்பையும் போடாமல் நீட்டாக வச்சுருப்போம். பட் இப்போ வந்துட்டு ரொம்ப பொல்யூஷன் அதிகமாயிருச்சு. ஸோ அதை அந்த ட்ராயிங்ஸில் நாங்கள் வந்து பர்டிகுலர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த இங்கே இருக்க ட்ரீஸ் வந்துட்டு நாங்கள் இங்கே எந்த ட்ரீஸுமே கட் பண்ணலை. இங்கே ஒரு ரெண்டு டெட் ட்ரீஸ் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு டெட் ட்ரீஸுமே நாங்கள் வந்துட்டு கலர் பண்ணி ஒரு உயிரில்லாத பொருளுக்கு உயிர் கொடுத்த மாதிரி கலர்ஸ் மூலியமாக நாங்கள் அதை ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம்.
ஓவியம் எவ்வளோ நேரம் பண்ணீங்க? எத்தனை பேர்
லைக் ஒரு ஒரு வாரமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் ஒரு எட்டு மணி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோன்னா நைட் ஒரு ஆறு மணி வரைக்கும் நாங்கள் பண்ணுவோம்.
எத்தனை பேர்?
ஒரு இருபது பேர் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ தூரம் பண்ணீங்க?
டூ நைன்ட்டி ஃபீட்டுக்கு பண்ணியிருக்கோம்.
இது மூலமாக, இந்த ஓவியம் மூலமாக மக்களுக்கு என்ன சொல்ல?
லைக் இப்போ வந்துட்டு நாங்கள் என்னென்னா இந்த சொசைட்டியில் இங்கே நிறைய பேர் வந்துட்டு எங்களை என்கரேஜ் பண்ணாங்க நாங்கள் இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணதுக்கு. ஸோ இந்த மாதிரி லைக் எல்லாருமே வந்துட்டு வாலண்டியரிங்காக ஒரு ஒரு வேலை பண்ணிங்கன்னா it would be more helpful for the environment. Trees cut பண்ணாமல் இருந்திங்கன்னா நிறையா உங்களுக்கு மரம் இருந்துச்சுன்னா it will be more helpful for the environment. So எல்லாருமே ட்ரீஸ் க்ரோ பண்ணுங்கள், இந்த மாதிரி வாலண்டியரிங் ஒர்க் பண்ணுங்கள்.